அனைவருக்கும் வணக்கம். நான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆர்சிஎம்ன்ற ஒரு ப்ராடக்டை பற்றி தான் பேச வந்திருக்கேன். இந்த ஆர்சிஎம்ன்றது பார்த்தீங்கன்னா ஒரு இயற்கை சார்ந்த ப்ராடக்ட். நம்ம இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரசாயனம் கலந்த பொருட்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா மளிகை ஷாப்பில் விற்கிறாங்க. அது வந்து நம்மளுக்கு தெரியறதில்லை. அது வந்து பார்த்திங்கன்னா சைலண்ட்டு, நம்ம வந்து ஸ்லோ பாய்சன் மாதிரி. நம்ம அந்த மாதிரி ரசாயனம் கலந்த பொருட்கள் சாப்பிட்றதுனால நம்மளுக்கு உடம்புக்கு நிறைய வியாதிகள் வருது. நம்மளுடைய ஏர்னிங் பார்த்தீங்கன்னா ஒரு பார்ட் ஆஃப் அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா மருத்துவத்துக்காக செலவு பண்ணுறோம். அந்த மருத்துவத்துக்காக ஏன் செலவு பண்ணுறோம் அப்படின்னா நம்ம வந்து வாங்கி இந்த பேக்கெட்டில் அடைக்கப்பட்ட பொருட்கள் எல்லாமே நம்ம வாங்கி சாப்பிட்றதுனால, ரசாயனம் கலந்த பொருட்கள் இது சாப்பிட்றதுனாலையும் நம்மளுக்கு நிறைய வந்து தீங்கு விளைவிக்குது. அந்த தீங்குனால தான் நம்ம வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு நிறைய வந்து எக்ஸ்பென்ஸ் பண்ணுறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஆர்சிஎம்ன்றது ரைஸ் கான்செப்ட் மார்க்கெட்டிங், சரியான வர்த்தக முறை. இந்த கம்பெனி வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க இயற்கை சார்ந்த ப்ராடக்ட்டு. இதை வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பொருளையும் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அதை யூஸ் பண்ணும்போதே உங்களுக்கு வந்து தெரியும், அதனுடைய தரம் தெரியும், அதனுடைய டிஃப்ரெண்ட்டான ஒரு டேஸ்ட் இருக்கும், ஒரு இயற்கை சார்ந்த பொருட்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பொருட்கள் வந்து விலை அதிகமாக, ஒரு இயற்கை சார்ந்த பொருட்கள் வந்து விலை அதிகமானு பார்த்தோன்னா விலை ரொம்ப ரொம்ப குறைவு. மற்ற பொருட்களை கம்பேர் பண்ணும்போது இது வந்து கடையில் விற்கிறத விட வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ரொம்பவும் விலை குறைவாகவும் இருக்குது. காரணம் என்னன்னு கேட்பீங்க, ஒரு இயற்கையான பொருட்கள் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி நீங்கள் விலை அதிகமாக இது குறைவாக தரீங்கன்னு கேட்பீங்க. அந்த விலை குறைவாக தரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து direct marketing, company to customer. கம்பெனியில் உற்பத்தி ஆனவுடனே அதை டைரெக்டாக கஸ்டமருக்கு இது பண்ணுறான். அது வந்து பார்த்தீங்கன்னா கடையில் விற்கிற பொருட்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரெடிஷ்னல் மார்க்கெட்டிங், ஒரு கம்பெனி உற்பத்தி பண்ணும். அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு C&Fன்ற ஒரு இது கிட்ட கொடுக்கும். அவங்க ஒரு மார்ஜின் வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா வந்து டிஸ்ட்ரிபியூட்டர் கிட்ட இருப்பாங்க. டிஸ்ட்ரிபியூட்டர்லேருந்து வந்து ஹோல்சேலர் இருக்கணும், ஹோல்சேல்லேருந்து ரீட்டைல். அது இல்லாமல் வந்து இதனுடைய விளம்பர காஸ்ட்டு டிவியில் வர்றது, பிக்சரில் எல்லா இதுலேயும் வந்து விளம்பர காஸ்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு 30% போகும். கிட்டத்தட்ட 50% அது யாருக்கு இதுவாகுதுன்னா கடைசியாக வாங்குற மக்கள் உங்கள் மேலே தான் விழுது. அந்த நம்ம அதெல்லாம் பேர் பண்ணி அதை வாங்கும்போது நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தீங்கு விளைவுக்கும் ஒரு பொருட்களாக வாங்கி நம்ம இது பண்ணுறோம், சாப்பிட்றோம். இது வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க இயற்கை சார்ந்த ஒரு பொருட்கள் தான். இதை நாம் சாப்பிடும்போது நீங்கள் தொடர்ந்து ஒரு 6 மாதம் சாப்பிட்டீங்கன்னா நம்ம ஹாஸ்பிட்டல் பக்கமே போக வேண்டியது இல்லை. அவ்வளோ ஒரு ஆரோக்கியமான பொருட்கள். எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், ஒரு ஃபஸ்ட்டு நான் இது பண்ணுறது ஒரு மஞ்சள். நீங்கள் நினைப்பீங்க இந்த மஞ்சளில் என்ன மகிமை இருக்குது அப்படின்னு. மஞ்சளில் நீங்கள் வந்து உடச்சி பார்த்தீங்கன்னா அதில் சென்டரில் ஒரு பழுப்பு லேயர் ஒன்று இருக்கும், அதுதான் குக்குமி. அந்த குக்குமின் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து புற்றுநோய் செல்களை அழிக்கக்கூடிய தன்மை அந்த குக்குமின். அந்த குக்குமின் எல்லா கம்பெனிக்காரன் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த குக்குமின் எடுத்து மெடிசனுக்காக எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு மீதமுள்ள மஞ்சள் தான் அரைச்சிடுவாங்க. அதே மாதிரி நம்ம கடையில் வாங்கும்போது குழம்பு மஞ்சள்னு கேட்டு வாங்குறோம், அதே மாதிரி பூசிக்கிற மஞ்சள். இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுத்துக்கும் ஒரே மஞ்சள். இது முழுமையான குக்குமின் இருக்கு. அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து கல் இயந்திரத்தில் அரைக்கப்பட்டது, அவ்வளோ மகத்துவம் வாய்ந்தது.
இந்த மஞ்சள். அதுக்கு அடுத்தபடியாக நான் உங்களுக்கு பேஸ்ட்டு சொல்கிறேன். இந்த பேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கம்பெனியிலும் பேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சில குழந்தைங்களுக்கு கொடுத்து அது ஏதாவது விழுங்கிடுச்சுன்னா அது கம்பெனி பொறுப்பு இல்லைன்னு ஒரு வாசகம் இருக்கும். ஆனால் நம்ம பேஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க வெத்தலையில் தயாரிக்கப்பட்ட பேஸ்ட்டு. இந்த பேஸ்ட் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெகுலராக நம்ம வந்து பல் விளக்கும் போது நம்மளுக்கு உமிழ்நீர் சக்தி இது பண்ணலாம். நீங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா விருந்துக்கு போனீங்கன்னா விருந்து முடிச்சுட்டு வெளியே வரும்போது வெத்தலை கொடுப்பாங்க. அந்த வெத்தலையை நம்ம மெல்லும் போது ஜீரணமாகாத பொருட்களும் வந்து மெல்லும் போது அது வந்து ஜீரணமாகும். அந்த உமிழ்நீர் சக்தி வந்து நம்மளுக்கு இது. அது வந்து இந்த பேஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹெர்பல் பேஸ்ட்டு. இதை நீ ரெகுலராக பண்ணும்போது நம்மளுக்கு உமிழ்நீர் சக்தி ஆகும். அதனால் வந்து நம்மளுக்கு வந்து ஆரோக்கியம் கிடைக்கும். விலையும் வந்து மற்ற கம்பெனியை கம்பேர் பண்ணும்போது நம்மளுக்கு 20 ரூபாய் அதை விட கம்மியாக இருக்கும். ஒரு ஆரோக்கியமான பேஸ்ட்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா லவங்க பேஸ்ட்டு. இந்த பேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சப்போஸ் நம்மளுக்கு சொத்த பல்லு அந்த மாதிரி இருக்கும்போது நைட்டில் பல்லு விளக்கி படுத்தாங்கன்னா லைஃப் லாங் வந்து டென்டல் பக்கமே போக வேண்டியது. சில கம்பெனியெல்லாம் விளம்பரம் பண்ணுது, இந்த பேஸ்ட்டில் விளக்குனீங்கன்னா உங்களுக்கு ஆரோக்கியமாக இருக்கும், ஈர் ப்ராப்ளம் இருக்காது, பல் ப்ராப்ளம் வராதுன்னு. ஆனால் வந்து இன்னைக்கு எவ்வளோ டென்டல் ஹாஸ்பிட்டல் உருவாயிட்டு. ஆனால் இந்த பேஸ்ட் இது பண்ணீங்கன்னா உங்கள் ஃபேமிலியில் யாருமே வந்து டென்டல் பக்கமே தோணல. அவ்வளோ ஒரு ஆரோக்கியமான பேஸ்ட்டு தான் இந்த மாதிரி பேஸ்ட்டு. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா கோதுமை. நீங்கள் வந்து சொல்லுவீங்க கோதுமைலாம் வந்து பார்த்தீங்கன்னா நாங்களே வந்து வீட்டில் அரைச்சி நாங்களே சுத்தமாக இது பண்ணி நாங்களே வீட்டில் அரைச்சி வச்சுக்கிறோம். ஆனால் நீங்கள் அந்த கோதுமை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிஷினில் கொடுத்து அரைக்கும் போது அது வந்து பிளேட்டோட பிளேட்டு உராயும் போது அந்த பிளேட்டில் இருக்கிற இரும்பு துகள்லாம் அதில் இது பண்ணு. நீங்கள் எக்ஸாம்பிள் நீங்கள் செக் பண்ணோன்னா நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிற கோதுமையை வீட்டில் அரைச்ச கோதுமையை என்ன பண்ணுங்க, அதில் மேக்னெட் எடுத்து போட்டு பாருங்க. அந்த மேக்னெட் வெளியில் எடுத்தால் இரும்பு துகள்கள் ஒட்டிட்டு இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா கல் இயந்திரத்தில் அரைக்குது. அதே மாதிரி 30 டிகிரிக்கு ஈட்டுக்கு உள்ள அரைக்கிறதுனால இது முழுமையான ஃபைபர் இருக்கு. பல மிஷினில் அரைக்கும் போது அது 100 டிகிரி வெப்பத்தால் வரும்போது ஃபைபர் வந்து ஆவிரியாகுது. அதனால எந்த ஒரு பயனும் கிடையாது. அது முழுக்க முழுக்க ஒரு ஆட்டாவை இது மைதாவை சார்ந்த பொருளாக இருக்கு. ஆனால் இது வந்து முழுக்க முழுக்க ஒரு கோதுமை வந்து இயற்கையான முறையில் கல் இயந்திரத்தில் அரைக்கப்பட்டது. இது சாப்பிடும்போது நம்மளுக்கு அந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டு தெரியும் உங்களுக்கு. அந்த அளவுக்கு இயற்கை சார்ந்த பொருட்கள். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஆயில் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்ல 5 அவார்டு வாங்கினது இந்த ஆயில். முதல் அவார்டு ஒரு தேசிய விருதுவே வாங்கியிருக்கு. அந்த தேசிய விருது நம்ம APJ Abdul Kalam கிட்ட வந்து வாங்கின இது வந்து அந்த அளவுக்கு மகத்துவம் வாய்ந்தது. இதுக்கு ஒரு வாசகமே இருக்கு, ஆயிலை மாத்தினால் உங்கள் ஆயிலை கூட்டலாம். அந்த அளவுக்கு வந்து ஒரு மகத்துவமான ஆயில் தான் இது. இது வந்து 10 விதமான நம்ம உடம்பு பிரச்சனைகளை இது வந்து கண்ட்ரோல் பண்ணுது. லேடிஸுக்கு வந்து தைராய்டு பிரச்சனை இருக்கும். அது எப்படி ஒரு சுகருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலராக மருந்து சாப்பிட்றாங்களோ அதே மாதிரி ஒரு லேடிஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா தைராய்டு பிரச்சனை ரெகுலராக மருந்து சாப்பிடுவோம். அப்படியேப்பட்ட லேடிஸுங்க என்ன பண்ணிடலாம், இந்த ஆயிலை வந்து ஒரு டீஸ்பூனில் எடுத்து வெறும் வயிற்றுல எம்டி ஸ்டமக்கில் குடிச்சிருந்தாங்க 3 மாதம் குடித்தா போதும். நம்மள வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தது 4வது மாதம் நீங்கள் போய் அந்த டெஸ்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா தைராய்டு பிரச்சனை நில்லாயிடும். அதே மாதிரி நம்ம ரத்த நாளங்களில் உள்ள அடைப்பு மொத்தமே இது நீக்கும். ஒரு மனுஷனுக்கு ரத்த நாளங்களில் அடைப்பு இல்லாமல் ரத்த ஓட்டம் சரியாக இருக்கும்போது அவன் ஆரோக்கியமாக இருப்பான். அந்த அளவுக்கு ஒரு மகத்துவமானது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 1400 mg ஒரேசனால். ஒரேசனால் என்றுடைய மகத்துவமே பார்த்தீங்கன்னா ரத்த நாளங்களில் உள்ள அடைப்பு எடுக்கிறது தான். அந்த அளவுக்கு இது ஒன்று. அது இல்லாமல் வந்து ஒமேகா 3 இருக்கு. இது வந்து மூளையுடைய வளர்ச்சிக்கு நல்லது. ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இயற்கை சார்ந்த ஒரு ஆயில் தான். இதை வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு மகத்துவமான விஷயம், ஆயிலில் வந்து பார்த்தீங்கன்னா உலகத்திலே ரெண்டே ஆயில் தான் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை முறை கொதிக்க வச்சாலும் அதன் தன்மை மாறாது. இந்த ஆயில் வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ஒன்று ஆலிவ் ஆயில், ரெண்டாவது வந்து தவுட் ஆயில். இது தவுட்லேருந்து எடுக்கப்பட்ட ஆயில் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு டாக்டர் ரெஃபர் பண்ணுறதே இந்த ஆயில் தான். இதில் அந்த விதமான ஆரோக்கியமான பொருட்கள் தான் இந்த இதுல இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற மொத்தமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆரோக்கியமாக சார்ந்த பொருட்கள். நம்மளை வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3600 ப்ராடக்ட் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இயற்கை மளிகை, அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா உரங்கள், பெயிண்ட்டுகள், இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கீஷோல் ஐட்டம், பியூட்டிஷியன் ஐட்டம், எல்லா வகையான காலையில் எழுந்து நம்ம வந்து பல் விளக்குறதுலேருந்து பெட்டுக்கு போய் படுக்கிற வரையிலும் நம்ம என்னென்னலாம் யூஸ் பண்ணுறோமோ அனைத்து பொருட்களும் இந்த ஆர்சிஎம்ல இருக்குது. இந்த ஆர்சிஎம்ல இணைந்து நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு இது ஒரு வழிவகைக்கும். அது இல்லாமல் உங்களுக்கு ஒரு ஏர்னிங்கும் இதில் வந்து அமையும். நீங்கள் வீட்டில் இருக்கிற லேடிஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து எவ்வளோ வேணாலும் இதில் சம்பாதிக்கலாம். அந்த அளவுக்கு இதில் வந்து ஏர்னிங்கும் இருக்குது, ஒரு ஆரோக்கியமான இருக்குது, உங்கள் வாழ்க்கைக்கு நல்ல ஒரு இதுவாக இருக்கும். நன்றி, வணக்கம்.